அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதுலேயும் இன்றைக்கு ரொம்ப ஸ்பெஷலான இரவு இல்லையா, ஜுமாவுடைய இரவு. இந்த நாளில் கூடுதலான ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். தினமுமே ஒரு சிறந்த திக்ருகளை பார்த்துட்டு வர்றோம். ஜுமாவுடைய தினத்தில் ரொம்ப ஈஸியான, ரொம்ப இலகுவான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம எதுக்காக ஓதலாம் அப்படின்னா, நமக்கு எதெல்லாம் கடினமாக இருக்குதோ, நடக்கவே நடக்காது, இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்களை கூட இதை சொன்னோம் அப்படின்னா நமக்கு அது ஈஸியாக நடக்கும். இன்றைக்கு நம்ம எல்லோருமே அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இருக்கோம். ஒவ்வொருத்தர்களுடைய தேவை ஒவ்வொரு மாதிரி, அதே மாதிரி ஒவ்வொருவருடைய சிரமமும் ஒவ்வொரு மாதிரி தான். எனக்கு ஈஸியாக இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அப்படி தான் நம்ம எல்லாரையுமே படைச்சிருக்கிறான். இன்னும் நம்ம எல்லோருமே யோசிப்போம், எனக்கு இது ஈஸியாக நடந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்குதோ, இது எனக்கு நடத்திக்கவே முடியல, எனக்கு இது கிடைச்சா நல்லாயிருக்கும், எனக்கு இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அப்படிப்பட்ட விஷயங்களுக்காக இதை இரவில் ஒரு முறை சொல்லுங்கள். நடக்காத ஒரு பெரிய விஷயம் கூட அசால்ட்டாக உங்களுக்கு நடக்கும். இப்போது அப்படிப்பட்ட அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம சஹிர்லி குல்ல ஷைஇன் வலவ் கான ஃபி நலரி முஸ்தஹீலா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே என்னுடைய கண்களுக்கு எதெல்லாம் நடக்காத கடினமான காரியமாக தோன்றுகிறதோ அவை அனைத்தையுமே எனக்கு இலகுவாக மாற்றி கொடு. எப்படிப்பட்ட ஒரு திக்ரு பாருங்க. இந்த வார்த்தையை சொல்லி இப்படி கேட்கும்போது அல்லாஹ் தஆலா நமக்கு பெரிய ஒரு காரியமாக இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டாக நடத்தி தருவான். எனவே ஒரு பெரிய காரியம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, உங்களால் அதை நடத்திக்கவே முடியலை அப்படின்னா இதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. அல்லாஹ்வே நம்ம அனைவருக்குமே பொறுப்பாளனாக இருக்கிறான். அவன் பொறுப்பேற்று கட்டாயம் நமக்கு அதை இலகுவாக நடத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஈஸியான நம்முடைய வாழ்க்கையை ரொம்ப இலகுவாக மாற்றக்கூடிய, நம்முடைய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் ரொம்ப இலகுவாக மாற்றக்கூடிய இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்கள் ஒரே ஒரு முறை சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா பெரும் கருணையாளனாக இருக்கிறான். நம்ம அனைவருடைய துஆவிற்குமே பதில் தருவான். எனவே இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள்.
இதுவரையும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய ப்ராடக்ட்டுக்கெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.